நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். கெட்டது நடக்கும், கெட்டதுலேயே ஒரு நல்லது நடக்கும். நல்லது நடந்து கெட்டது நடந்தாலும் நல்லது, கெட்டது நடந்து நல்லது நடந்தாலும் நல்லது. நல்லது நடப்பதும் கெட்டது நடப்பதும் நம்ம கையில இல்லை, எல்லாம் விரல்ல தான் இருக்கு. 10 விரல்ல 10 மோதிரம் போட்டாலும் பொருத்தமா போடணும். அப்பதான் வாழ்க்கையில வருத்தம் போய் ஒரு திருப்பம் வரும். திருப்பம் வந்த உடனே லெப்ட் ரைட்டுன்னு சிக்னல் போட்டு கிளம்பிடக்கூடாது. என்ன மாதிரி ஒரு தீர்க்க தரிசிட்ட வந்து பொருத்தமான கல்லை தேர்ந்தெடுத்து மோதிரமா செஞ்சு போட்டா உங்க வாழ்க்கையில திருப்பம் வரும். உங்கள் வாழ்க்கையில உள்ள வருத்தமெல்லாம் போய் வசந்தம் வீசும். ராசிக்கல் ராசியான கல், தோஷக்கல் தோஷ பரிகாரக்கல். கையில மோதிரம், பையில காசு. வந்தா போகாது, போனா வராது. போக வர போட்டுங்க, போனா வராது வாங்கிக்கிங்க.
எனக்கு ஒண்ணு.
எனக்கும் ஒண்ணு.
எனக்கு வேண்டாம்.
ஏண்டா?
எப்படியும் வேணுங்கிறத கொடுக்க மாட்டேன், வீணா போனதான் கொடுப்ப.
ஆமா
பாத்தியா?
என்னது?
உன் வாழ்க்கை வீணா போயிடக்கூடாதுன்னு தான் கொடுக்குறேன்.
அப்படியே கொடுத்துட்டாலும் ஆமா, என்ன கையில கலர் கலரா மாட்டிருக்கிற?
கையில இல்ல, விரல்ல.
2 வாரமா தொந்தரவு இல்லாம இருந்துச்சு, வந்ததையே ஆரம்பிச்சுக்கிட்டேன். டிச்சு காவாங்கிறாங்க, ஏன்னு கேட்கல. நடு சென்டருங்கிறாங்க, ஏன்னு கேட்கல. லாஸ்ட் எண்டுங்கிறாங்க, ஏன்னு கேட்கல. விரலுங்கிறது இப்பெல்லாம் யதார்த்தமா கையின்ட்ட, இது ஒரு குத்தமா?
எப்படிரா விரலும் கையும் ஒன்னாகும்? கூட்டுக்கு பதார்த்தம்ட்டு யதார்த்தம்னு சொல்லுவியா?
எனக்கு ஒரு உபகாரம் பண்றீங்களா?
என்ன?
எந்த ராசிக்கு எந்த கல்ல போடணும்?
ராசி போடக்கூடாதுடா, ராசி பார்த்து கை விரல்ல போடணும்.
கால்ல போடக்கூடாதா?
காலில் போடுறது செருப்பா?
இல்ல, கால் விரல்ல போடக்கூடாதான்னு கேட்டேன்.
கால் விரல்ல மெட்டி தான் போடுவாங்க.
தட்டி தூக்கிடுவேன். தாறுமாறா சொல்லாத, தகுந்த பதில சொல்லு.
நீ என்ன ராசி?
தெரியல.
ஏண்டா தெரியலன்னு ஒரு ராசியா? 12 ராசியில அது வரலையேடா.
இல்ல, நீ ஒரு முடிவோட தான் வந்திருக்கிற. எனக்கு என்ன ராசின்னு தெரியல. என்ன பிறந்ததுல இருந்தே நான் ராசி இல்லாதவன்னு வீட்டுல சொல்லுவாங்கடா.
ஏன்டா போடா டுபுக்கு. என்ன கூட தான் தண்டச்சோறுன்னு திட்டினாங்க, அப்புறம் போடாம விட்டாங்களா?
ராசிக்கல்லா
நீ அதுலயே இரு. சோறுங்க
டேய், உனக்கு சோறு போட்டா என்ன போடாட்டி என்ன? நான் என்ன கல்லு போடுறது?
பனைமரத்துக்கல்லு 2 லிட்டர் போடு, சும்மா ஜிவ்வுன்னு ஏறும்.
அத கையில போட முடியாதே.
நீ வேறம்மா, அது வாயில போடணும். டேய், நீ மேச ராசினா பவளம் இல்லை வைரம் போடணும்.
வயிறுக்கு சோறே போட மாட்டாங்க, வயிறு எங்க போட போறாங்க?
ரேஷன் கடையில போறாங்க. இருடா,
வர்றவங்க போறவங்க என்னை வாடா போடாங்கிறாங்க. எல்லாம் நீ ஆரம்பிச்சு வச்சது.
நான் ஆரம்பிச்சு வச்சேன்.
என்னது? சரிம்மா முடியுமா?
நீ ஆரம்பிக்கவே இல்லையே, எப்படி ஆரம்பிக்கிறது?
உனக்கு போட்டி ஆள் வந்துட்டாங்க பத்தியா?
விளையாட போறோமா?
டேய், நீங்க வந்துடுறா.
எதுக்கு சாவடிக்கிறதுக்கா? அங்கே நில்றா.
சார் வீட்டுல பிரச்சனை சார்.
என்னம்மா பிரச்சனை?
மாமியார் இம்சை தாங்க முடியல சார்.
இல்லம்மா, உன் இம்சை மாமியார்னால தாங்க முடியலையா, இல்ல மாமியார் இம்சை உன்னால தாங்க முடியலையா?
குறுக்க பேசாத, குறவழியே கடிச்சிருவேன்.
மாரியாத்தா,
என்ன ஏன்டா மாறியாத்தாங்கிற?
மாரியாத்தா,
என்ன ஏன்டா மாரியாத்தாங்கிற?
இது ஜெனரல். மாரியாத்தா, எப்படியாவது இன்னைக்கு என்னை காப்பாத்தி விட்டுரு, மொட்டை அடிச்சு விட்டுறேன்.
யாருக்குடா?
உனக்கு தான்
செவல் பிஞ்சிரும் ராஸ்கல். உனக்கு அடிச்சுக்கோடா.
ஏற்கனவே அங்க அடிச்ச மாதிரி தான் இருக்குது.
சரிம்மா, அப்புறம்
இல்ல, எங்க மாமியார் தொல்லை தாங்க முடியல. என்ன கல்லு போடலான்னு எங்க அம்மா கிட்ட ஐடியா கேட்டேன்.
அவங்க சொன்னாங்களா?
ஆமா, அவங்க சொன்ன கல்லு போட்டதும் எங்க மாமியார் போய் சேர்ந்துட்டாங்க.
ராசிக்கல்லா?
ராசிலாம் பார்க்கல சார். ராத்திரி தூங்கும் போது தோசை கல்லை எடுத்து டமான்னு போட்டுட்டேன் தலை மேல.
கையிலையா?
ஐயோ, ஏன் அம்மிக்கல்ல போட வேண்டியதானே?
அது என் புருஷனுக்காக வெயிட்டிங்ல வச்சிருக்கேன்.
எதுக்கு வெயிட்டிங்க?
மாமியார் கொலை கேஸ் இன்னும் முடியலையே.
அப்படியா?
ஆமா, என் புருஷன் எனக்காக கோயில் கோயிலா போயிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காரு,
உனக்கு தண்டனை கிடைக்கணும்னா
கிடைக்க கூடாதுன்னு.
ஏமா?
தண்டனை கிடைச்சிட்டா அவனையும் போட்டுட்டு வேலை.
ஐயோ, டேய், நீ இந்த பக்கம் வந்துறியாடா?
எதுக்கு வெயிட்டிங்ல இருக்கிற அம்மிக்கல்ல தூக்கி என் தலையில போடுறதுக்கா?
உன் மேல அம்மிக்கல்லாம் போட மாட்டேன், பாறாங்கல்லே தூக்கி போடுவேன்.
தேங்க்யூமா. ஐயோ, ஏமா?
பின்ன Comedy பண்றானா கடுப்பு கிளப்பிட்டு இருக்க.
நான் எதுக்கு இருக்கேன்?
நீ கடுப்ப கிளப்பி காண்டேத்தி காதுல ரத்தம் வர வச்சு ஆளவே காலி பண்ணிடுவிய.
உனக்கு தோஷம் இருக்கு அம்மா, உனக்கு பரிகாரம் பண்ணணும், தோசை கல்லு போடணும்.
ஐயோ, தோசை கல்லா? என் வீட்டுல அடுப்புல தோசை கல்ல வச்சுட்டு வந்துட்டேன் சார். நான் போய் தோசை ஊத்தி கொடுத்துட்டு வந்துறேன். நான் கிளம்புறேன் சார்.
இருமா இருமா இருமா, நீ ஏதோ கல்லு போடணும்னு சொன்னிய.
உன் தலையில தான் கல்லு போடணும். கிளம்புறேன்.
ஏன் பிரியா இவ்வளோ வேகமா போறாங்களே, சாதா தோசை போடுவாங்களா ஸ்பெஷல் தோசை போடுவாங்களா?
வெங்காயம்.
வெங்காய தோசையா போடுவாங்க.
உன்ன வெங்காயம் சொன்னடா வெங்காயம்.
இன்னும் நீ என்ன பைத்தியக்காரன்னு நினைச்சிட்டு இருக்க.
மாறன் சார் டைலாக்க பேசி மாசா இல்லன்னு பாக்குற.
அதுக்கு பாடி லாங்குவேஜ் வேணுமே.
பாடி லாங்குவேஜா? அது கிட்ட கத்து கொடுப்பாங்க.
துபாக்கூர் யூனிவர்சிட்டி.
இப்ப வருவார் பாரு ஏஎம்கேன்னு ஒருத்தர், நான் சிங்க்ல பாடி லாங்குவேஜ் பண்றதுல PhD பண்ணலாம், அப்படி பண்ணுவாரு. கூப்பிட்டுமா?
வணக்கம். ராசிக்கல் ரவா கிச்சடி.
எப்படி பாடி லாங்குவேஜ் எதுக்காவது சம்மந்தம் இருக்குதா பத்தியா?
என்னது ரவா கிச்சடியா?
வேணா விடு, ரவா கேசரி.
ரவா கேசரியா? என்னய்யா என் பேரை நீயே செலக்ட் பண்ணிட்ட?
எப்படியும் ராக்கு ரா போடுவான், அந்த ராவடி பிடிச்ச ரைட்டரு. இல்லைன்னா மாக்கு மா போடுவான்.
மாவுக்கு மா போடாம
டேய்
மாத்தியா போடுவாங்கன்னு. இரு உனக்கு வச்சுக்கிறேன்.
இதான் உன்ட்ட பெரிய இம்சை. வந்த மேட்டர் விட்டு பலவெல்லாம் பேசிட்டே இருக்க.
எனக்கு கல்லு வேணும்.
அது இங்க கிடைக்காது, பக்கத்து ஸ்டேட் தான் போகணும்.
அந்த கல்லு இல்ல சார், இந்த கல்லு.
அதான் போட்டிருக்கியே.
ஒன்னும் ஏறல.
அப்ப நீ ஈசிஆர் பஸ்ஸ புடிச்சு அங்கதான் போகணும்.
திராப வாழ்க்கையில ஏற்றம் இல்லன்னு.
நீ என்ன ராசி?
மீனா ராசி.
மீனா ராசியா?
திராவ ஓ ராசிய சொல்லியான்னா மீனா ராசி, குஷ்பு ராசி, கௌதமி ராசின்னு சொல்லிட்டு இருக்கிற.
மீனா இல்லடா டுபுக்கு. மீன் இருக்குல்ல, மீன் மீன்.
மீன் நண்டு எறா எல்லாம் இருக்கு. உனக்கு என்ன வேணும்?
கருவாடு.
என்னது
அல்லகைங்க சரியில்லை, யாரும் பண்ண முடியாது. ராசி இருக்குல்ல, ராசி, மீன ராசி. அது
மீன ராசியா? என்னடா டக்குன்னு கேட்டுட்டா நம்ம என்னடா பண்றது?
கையில 5 10 இருந்தா போட்டு விடுங்க.
இல்லனா வழக்கம் போல சில்லறை இல்லைன்னு போய் சொல்லிருங்க.
உண்மையே அதுதான்.
ஏண்டா
பின்ன இந்த ஆள் கையில என்னைக்கு காசு இருந்திருக்குது?
ஐயோ டேய் ஏன்டா படுத்துறீங்க? மீன ராசிக்கு என்ன கல்லு போடுறதுன்னு கேட்டேன்டா.
புஷ்பா.
ஓகே.
புஷ்பாவா? ஐயோ முடியவே முடியாது கிச்சடி.
ஏய்யா
அவ புருஷன் இப்பதான் 2 கொலை கேஸ்ல உள்ள போயிட்டு வந்திருக்கான்.
யாருயா?
புஷ்பா, பூக்கடை புஷ்பா.
அப்படியே போட்டனா சோத்துல போட்டிப்ப ராஸ்கல். புஷ்பானா பூக்கடை புஷ்பா இல்ல, புஷ்பராகம்.
அதுவும் என்னால முடியாது.
ஏய்யா?
எனக்கு மியூசிக்ல அவ்வளோ டச் இல்லை, ஒன்லி கேள்வி ஞானம் தான்.
புரியல, எதுக்கு இது?
விளக்கென்ன, மியூசிக் தெரிஞ்சாதானே புஷ்பராகம் பாடுறதுக்கு.
டேய் ஞானசூரியம், புஷ்பராகனா மியூசிக் இல்ல, புஷ்பராக கல்லு, அத போடணும்.
அது எங்க போடணும்?
உன் தலையில எரும மாடு கை விரல தான் போடணும்.
எரும மாட்டுக்கு கால் தானே இருக்கு, கை இல்லையே, எப்படி போடுறது?
மூஞ்சில போடு.
மூஞ்சில மூக்கண கை இருக்குமே, எப்படி போடுவ?
யோ அம்மிக்கல் வச்சிருக்கோம், மூஞ்சி மேலே போட்டுருவோம், ஓடி போயிடு.
ஐயோ
முத கஸ்டமரை முடிச்சு அமிச்சிங்களா? அமோகண்டா.
அப்படிதான் இருக்கணும்.
யாரா அவன்?
ஒய்ப்பு லைஃபுங்க.
என்னது?
ஏன் மாத்திர?
மாத்த மாட்டேன் சார், நான் ஏகபத்தினி விரதம்.
அப்படியா?
டேய், ஒய்ப்பு லைப்புன்னு ஏன் மாத்துறேன்னு?
ஒய்ப்பு கரெக்டா இருந்தாதான் லைஃப் கரெக்டா இருக்கும். லைஃப் கரெக்டா இருந்தாதான்.
போதும், நிறுத்து. கல்லு வாங்க வந்தியா இல்ல கருத்து சொல்ல வந்தியா?
கல்லு தான் சார்.
எப்படி இங்க கிடைக்கும்னு நம்பி வந்த?
வெளியில சொல்றாங்களே சார், ராசிக்கல் ரவா கிச்சடி எல்லா கல்லும் வச்சிருப்பாருன்னு.
ஓஹோ, அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டனா?
ஆமா சார். கல்லு பார்க்கலாமா? இங்க இருக்கா குடோன்ல இருக்கா?
குடோனா?
அது இப்போ நம்ம ஆர்டர் பண்ணா கொண்டு வருவோம்ல, அதான் சாம்பிள் கேக்குறாரு.
சாம்பிளா?
ஐயோ, இந்த பார்ட்டியை விட்டுறாத, புடிச்சுக்கோன்னு சொல்றா.
ஓகே ஓகே, ராசி சொல்லுங்க.
அமோகமா இருக்கும் சார் நம்ம கைராசி. நான் ஒரு தடவை வாங்கிட்டேன்னா அப்புறம் லோடு கணக்குல உங்களுக்கு ஆர்டர் வந்துட்டே இருக்கும் சார்.
லோடா?
ஒரு பேச்சுக்கு சொல்றாருங்க, அவ்வளோ வியாபாரம் ஆகும்னு சொல்றாரு.
லோடெல்லாம் வேணாம் சார், சாப்பாடு லெவலுக்கு வந்தா போதும் சார்.
தீனி பண்டாரம் சுமாரா சார். நீங்க ராசி சொல்லனாலும் பரவாயில்ல, நட்சத்திரமா சொல்லுங்க.
எல்லாம் கேட்டுட்டு தான் கொடுப்பாரு போல இருக்குது. அஸ்வினி சார்.
உங்க பொண்ணா?
நான் சார்.
என்னங்க பொம்பளை பேரை வச்சிருக்கிறீங்க?
யோ, இது பேர் இல்லையா, என் நட்சத்திரம்.
அப்ப மேஷம் வைரக்கல்லு.
வைரக்கல்லா? அப்படிதான் சார் சொல்றாங்க. லோட துந்து கொட்டினாங்கன்னா தூள் தூளா சாண்ட் மாதிரி இருக்கு.
ரவா கிச்சடி.
என்னடா
எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு.
டவுட்டே வேணாம். அஸ்வினி நட்சத்திரம்னா மேஷ ராசி, வைரக்கல்லு தான் போடணும். கூகுள்ல பார்த்தேன்.
உன் மூளையில செங்கலை வச்சு தேய்க்க.
ஆமா சார், செங்கல்ல மட்டும் தேய்ச்சி பார்த்தா சார் வாங்குவேன்.
ஏன்
சுட்ட கல்லு சுடாத கல்லுன்னு மிக்ஸ் பண்ணி அடிக்கிறாங்க சார்.
நான் சொல்லல சார், உங்களுக்கு என்ன கல்லு வேணுன்றத தெளிவா சொல்லுங்க.
ஜல்லிக்கல்லு ஒரு 15 லோடு, செங்கல் ஒரு 7 லோடு, கப்பி ஒரு 4 லோடு, அப்புறம் மணலும் சாண்டலும் வச்சிருக்கீங்க.
கோண்டு. யோ, இது கட்டுற கட்டுற கல் விற்கிற இடம் இல்லையா? கை விரல்ல போட்டுக்கிற ராசி கல் விற்கிற இடம் ஐயா.
அப்புறம் ஏயா எல்லா வித கல்லும் இங்க விற்கப்படும் போர்டு போட்டிருக்க?
அது ராசி கல்லையா? முத்து, பவுளம், வைரம், புஷ்பராகம் அப்படின்ட்டு.
போதும், நான் விரல்ல போட கேட்கல, வீடு கட்ட கேட்டேன்.
ஐயோ, வந்தது வந்த ஒரு கல்லா வாங்கி போயா.
ஆமா சார், ஆமா சார், ப்ளீஸ் சார். சார் சீக்கு சார், ரொம்ப முடியல sir. Cancer sir, kidney failure sir. Please sir, கொஞ்சம் புண்ணியமா போடு சார். ஏதாவது தர்மம் பண்ணுங்க சார், தர்மம் பண்ணுங்க சார்.
சீ விட்றா, இது நீ பிச்சை எடுக்கலாம்டா.
அதுக்கு தான் சார் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். Please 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 sir, எடுங்க சார், எடுங்க சார், எடுங்க சார். கொடுங்க, ரொம்ப thanks sir.
டேய் குர்ரா,
இந்தா இந்தாங்க சார்.
இந்தா
என்ன இது?
10 ரூபா டீ சாப்பிடு. அவனுக்கு கொடுத்துறாத, கல்ல கையில குத்துருவான்டா.
ஏன் ராசிக்கல்லா
செங்கல் டிராப் பண்ணாத,
சார்? இவ்வளோ நேரம் நல்லா தானே சார் பேசிட்டு இருந்தீங்க.
நீ அதுலயே இரு ராஸ்கல்.
என்ன அதுல ஒரு கல்லை போட்டு போனான்?
சி, வெக்கமா இல்லையா?
அவன் போயிட்டான்.
உன்னதான்டா சொல்றாரு.
எதுக்கு எதுக்கு வெக்க பண்ணுங்கிற? ஏய், இத்தனை கஸ்டமர் வந்தாங்களே, ஒரு கல்லாவது உனக்கு போனியாச்சா? ஆனா நானு என் ஸ்கில்ல வச்சு என்னுடைய ஓன் பெர்ஃபார்மன்ஸ்ல 10 ரூபா சம்பாதிச்சிருக்கேன்.
பிச்சை எடுக்கிறதுல என்னடா பர்ஃபார்மன்ஸ்? நீ எப்பவுமே பண்றது தானே.
டேய் குர்ரா.
இது எப்படி?
குடுறா.
டீ காய்ச்சலா.
Thank you boss. இன்னும் 10 ரூபா கிடைச்சதுன்னா கப்பு டீயை வாங்கி எல்லாரும் ஷேர் பண்ணி கப்பு கப்புன்னு அடிக்கலாம் பாஸ்.
டேய், இது எனக்காக, டீ செலவுக்காக.
எனக்கு
யாரும்மா நீ? இன்னும் ஆடே இருக்குல்ல, அதுக்குள்ள தலைக்கறி எனக்குன்னு கேக்குற?
ஓ, இது கசாப் கடையா? நான் கல்லு கடையெல்லாம் நினைச்சு வந்தேன்.
ரெண்டுமே தப்புமா, ராங் என்ட்ரி கொடுத்துட்டேன்.
என்னவா பிரச்சனை?
ஏகப்பட்ட பிரச்சனை சார்.
பாடியில பிரச்சனையா?
பாடியில பிரச்சனை இல்லை சார், அது சொந்த வீடு.
அப்புறம்
அம்பத்தூர் வீடு தான் கேஸ் நடந்துட்டு இருக்கு.
புறம்போக்கா?
புறம்போக்கு இல்லை சார், பட்டா இருக்கு.
டேய், என்னால முடியலடா.
இது லேடிஸ் டு லேடிஸ் டீல் பண்ணா தான் முடியும்.
அப்ப யாரா டீல் பண்றது?
நீதான். இதுக்குதான் ஓவரா வாய் கொடுக்க கூடாதுங்கிறது.
ஓகேடா, என்ன பிரச்சனை?
எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, இவங்களை கேளு.
முந்திரி கொட்டை உன்ன இல்ல, அங்கதான் கேக்குறேன், என்னமா பிரச்சனை?
கம்மல்ல கல்லு விழுந்துருச்சு.
எதுலமா விழுந்தது?
கம்மல்ல தான்.
வாங்கலையா? யார் முந்திரி கொட்டை தெரியுதா?
ஆமா, இது ராசி கல்லு. கையில தான் போடுவாங்க, காதுல போட மாட்டாங்க.
ஏதோ ஒரு கல்லு போட்டு விடுங்க. அப்ப கல்லு எங்க போடுவாங்க?
பக்கத்து தெருவுல தார் ரோடு போடுறாங்க, அங்க போடுவாங்க.
Thank you sir.
அம்மா, அங்க தார் ரோடுமா, அந்த கல்லெல்லாம்.
அந்த அம்மா தொல்லை தாங்க முடியாம அந்த அம்மா அனுப்பி வைக்கிறாங்க. லூசு மாதிரி திருப்பி இழுத்து விடுற, அறிவில்ல?
சாரி பரவாயில்ல விடு.
ராஸ்கல். புறம்போக்கு.
சார் ரொம்ப ஓவர்மா.
எச்சக்கலை.
எல்லாம் ரொம்ப ஓவர். இந்த பாருமா.
பண்ணாடா.
ரவ கிச்சடி, ரவ கிச்சடி.
ஏய், நடக்காது. ஏற்கனவே திட்டிட்டு இருக்குது, மேல வந்து இன்னும் திட்டு வரதுக்கா?
ரவ கிச்சடி.
ஏய், புட்டு இடியாப்பம் வைக்கிறத விட்டுட்டு இப்ப ரவா கிச்சடி விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்ல, ரவ கிச்சடி. கல் வரப்போகுது, கல் வரப்போகுது.
கல்லு வரப்போதா? நானும் ஆர்டரே கொடுக்கலடா.
இது ஆர்டர் பண்ண வராது, ஆட்டம் காட்ட வருது.
என்ன கல்லு?
எரிக்கல்லு, விண்கல்லு. அது வானத்துல வந்து விழுந்துச்சுன்னா எல்லாரும் காலி.
ஐயோ, இவனை வச்சுட்டு இனிமே எந்த வியாபாரம் பண்ண முடியாது. நான் கிளம்புறேன்.
கல்லு, ரவ கிச்சடி, கல்லு, ரவ கிச்சடி, கல்லு.
ஏய், இவன் ரவா கிச்சடி வியாபாரம் பண்ண வந்தானா இல்ல கல் வியாபாரம் பண்ண வந்தானா?
அவன் என்னமோ பண்ணிட்டு விடுறா. எப்படியோ இந்த கல்லை கவுத்தாச்சு.
ஆமா, அடுத்து என்ன பண்ண போறாரு?
Wait and see.
Take action.
Ration கல்ல போடுறாங்க, இருடா.
நீ யாரு?
Take run throw.
ஐயோ, இது ஜெனரல் மாரியாத்தா. எப்படியாவது இன்னைக்கு இதுகிட்ட இருந்து என்னை காப்பாத்தி விட்டு மொட்டை அடிச்சு விட்டுறேன்.
யாருக்கு?
உனக்குதான்.
Sorry sorry.
ஏமா இரு, சோறுங்க.
டேய், உனக்கு சோறு போட்டா என்ன போடாட்டி என்ன? நான் என்ன கல்லு போடுறது?
பாண்டிச்சேரிக்கு போய்
நம்ம அருண் கிட்ட சொல்லி
ஏறும்.
அது கையில போட முடியாது.
நீ வேறமா, வாயில போடணும்.
அப்படியே
நீங்க தான் எடுக்கணும்.
நீங்கதான்.
இருக்கு அவனு இவரு வாங்கி பார்ப்பார்.
யார் மணி ஆடை வெட்டல, அதுக்குள்ள தலைக்கறி வேணும்னு கேக்குற.
யார் மணி இவரே பாரு. ஓ, இது கசப்படியா?
என்ன ஆடே அறுக்கல.
அங்க தார் ரோடுமா, அங்கெல்லாம் அந்த கல் இருக்கு.
ஐயோ.
பரவாயில்லங்க, டேப் போயிடுச்சு. ஒன்னொரு வாங்குறதுக்கு ஏங்கடா.
நல்லா கூப்பிட்டுமா? ஏன்
வணக்கம். ராசிக்கல் ரவா கிச்சடி.
எப்படி பாடி லாங்குவேஜ் எதுக்காவது சம்மந்தம் இருக்குதா பத்தியா?
என்னது ரவா கிச்சடியா?
இல்லைன்னா விடு, ரவா கேசரி.
எப்ப சொல்றீங்க?
இன்னைக்கு அவரே கண்டுபிடிச்சிட்டாரா?
டாக்டர் சொல்றதுக்காகி போச்சு.
அவரே கண்டுபிடிச்சிட்டாரா? ஏமா உனக்கு
இல்ல மூக்கணா கயிறு இருக்குமே, எப்படி போடுறது?
அதான் சொன்ன பாக்கணும்.
யாரு?
சரியா?
அம்மிக்கல் கொண்டு வந்து வச்சிருக்கோம், அப்படியே தூக்கி மூஞ்சில போட்டுருவோம்.
இல்ல.
Action
life
action.
Wipe first wipe தானே வரும்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஒரே ஒய்ஃப் தாங்க.
போலாம்.
நக்கா டண்டனக்கா நக்கா.